என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய கசப்பை நான் சுமந்துட்டு இருந்தேன். எஸ், ட்ரூ. ஆமேன். கசப்புன்றது எனக்கு அது சம்டைம்ஸ் நம்ம நினச்சிப்போம், அது பேர் நம்ம கசப்புன்னு வைக்க மாட்டோம். ஏன்னா வச்சா கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். நம்ம பொறாமப்படுவோம், ஆனால் நம்ம பொறாமப்படுறோன்றதை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது பொறாம இல்லை, கொஞ்சம் வருத்தம் அதுக்கு பேர். அது இல்லை, நான் ஆண்டவரை தேடி வந்துக்கிட்டே இருக்கேன், அவள் ஆண்டவரையே தேடுறதில்ல, ஆனால் அவளுக்கு அப்படி கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. இது பொறாம இல்லை, சும்மா வருத்தம். ஆமென். இதுக்கு என்ன பேர் வச்சுக்கோ, பேர் மாற்றி நம்ம வச்சுக்கிறதுனால அதுக்கு அப்படி அர்த்தம் இல்லை. கர்த்தருடைய பார்வையில் அது பொறாம தான். ஆமேன். அதான் நான் சொல்லுவேன், என்றைக்கு நம்முடைய உள்ளத்துல ஆமேன் ஆண்டவரே, நான் அது ஆமாம் எனக்குள்ள அது இருக்கு. அப்படி ஒரு நாள் வந்து என் குடும்பத்துக்கு விரோதமாக பயங்கரமாக சில காரியங்களை செய்த ஒரு எஸ்பெஷலி ஒரு ஃபேமிலி, அதில் ஒரு நபர், இவர் மேலே எனக்கு பயங்கர எப்படி சொல்றது கடுப்பு. அந்த கடுப்பு அப்படியே கசப்பா கசப்பா அப்படியே மாறுது. என்ன ஆகுது அப்படின்னா, காலையில் எழும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் முட்டி போட்டால் ஞாபகம் வருது. இந்த ஞாபகம் வரும்பொழுது நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா? இந்த ஞாபகம் வர வர துதிக்க அமருகிற நான் புலம்ப ஆரம்பிக்கிறேன். ஏன்பா இப்படி நடக்குது? நாங்கள் என்ன செஞ்சோம்? யாருக்காக ஏதாவது ஒன்று செஞ்சோமா? என்ன ஆகுது? புலம்பு. ஏன்பா இதை அனுமதிச்சிங்க? இதை நீங்கள் அனுமதிச்சிருக்க கூடாதே. இப்படி புலம்ப புலம்ப ஆரம்பிக்குது. இதனால என்னுடைய ப்ரேயர் லைஃப் ரொம்ப என்ன ஆகுது, டவுன் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் நான் முடிவு பண்ணேன், திடீர்னு என்னால் ப்ரேயர் பண்ணவே முடியல. உட்காந்தாலே அந்த ஞாபகம், அழுகு, கண்ணீர், கேள்வி, I just want ask God அப்படி இருந்துச்சு. ஒரு நாள் மொட்டை மாடியில் போய் நான் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது அப்படியே உட்காந்து யோசிக்கும் போது ஆண்டவருடைய சத்தம் எனக்கு உண்டாச்சு. என்ன சொன்னார் தெரியுமா ஆண்டவர்? நீ பரலோகம் போகணுமா வேணாமா? ஆமென். அவ்வளோதான். உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், சரண்டர் ஆகிடும். ஆண்டவர்கிட்ட சொன்னாப்பா, என்னால் அவரை மன்னிக்க முடியல, என்னால் அந்த குடும்பத்தை மன்னிக்க முடியல, ஆனால் நீர் எனக்கு உதவி செய்தால் என்னால் அதை செய்ய முடியும் என்று சொல்லி, ஆமேன். எத்தனையோ காலங்களை, எத்தனையோ லட்சங்களை, சந்தோஷங்களை எல்லாவற்றையும் பறிச்ச ஒரு குடும்பம். ஆமேன். ஆனால் கர்த்தர் சொன்னார், நீ அவர்களை மன்னிப்பது அவர்களுக்கு இல்லை, உனக்காக. நீ பரலோகம் வரணும். ஆமேன். You have to come to me. நான் உன்னை அதுக்காக தான் தேர்ந்தெடுத்தேன். இந்த வார்த்தை எனக்கு வந்த உடனே நான் கைகளை உயர்த்தி கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தேன். முழு மனதோடு சொல்லுகிறேன், எனக்கு அவங்க மேலே இப்போ கசப்பே இல்லை. ஆமேன். எனக்கு தெரியும், எதை செய்தாலும் நன்மைக்கு ஏதுவாய் அவைகளை திருப்புகிற ஒரு கர்த்தர் எனக்கு உண்டு. ஆயுதங்கள் வந்தாலும் அவைகளை தான் English, if weapon comes it becomes a tool. Amen. வெப்பனை வச்சு ஆயுதத்தையே எனக்கு ஒரு கருவியாய் மாற்ற முடியும். அல்லேலூயா. ஆயுதம்னா அர்த்தம் என்னன்னா அழிப்பதற்கு பயன்படுகிறது. ஆனா கருவி என்றால் என்ன தெரியுமா?
கடினமான ஒரு விஷயத்தை சுலபமாய் செய்து முடிப்பது. அல்லேலூயா. பிசாசு பயங்கரமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு ஆயுதமாய் உங்களுக்கு முன்பாக வைக்கும் பொழுது அதை பயன்படுத்தியே உங்களுக்கு சுலபமாய் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்துருவார். ஆமென். அவன் கையில இருக்கும் போது அது வெப்பன், ஆனா அது உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும் போது அது ஒரு டூலா மாறிடும். அல்லேலூயா. அது அப்படியே கர்த்தர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவார். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கு யோசேப்பை இங்க வாசிக்கும் பொழுது அவனை கொன்று போடுவோம், எப்படி அவன் சொப்பனம் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னவங்க ரெண்டு நபர்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச 21ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, ரூபன் அதை கேட்டு அவனை அவர் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்துக்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய். ஆமென். ஒரு பிளான். இங்க ஒரு மீடியேட்டரா ரூபன் நிற்கிறார். அடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா யூதா நம்ம வாசிக்கலாம், எடுத்துக்கொள்ளுங்க. 26ஆம் வசனத்துல யூதா தன் சகோதரனை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று இவன் ரத்தத்தை மறைப்பதனால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள் என்றான். ஆமென். இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு நடுவில் நின்னாங்க தெரியுமா? பிசாசின் ஆயுதத்தை ஒரு டூலா மாத்திட்டாங்க. ஹல்லேலூயா. ஆமென். நான் சொல்றேன், எப்படி கர்த்தர் எனக்கு வசனம் சொல்லுகிறபடி எனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காதே போகும். எப்படி வாய்க்காதே போகும்? நடுவுல மோசேயின் தாயை போல ஒருத்தங்க நின்னாதான் அது வாய்க்காதே போகும். நடுவுல ரூபன் நின்னாதான், நடுவுல யூதா நின்னாதான் ஆயுதத்தை திருப்பி அதை டூலா மாத்த முடியும். ஆயுதம் வருகிறது, ஆனா நடுவுல யார் நின்னா யூதா. அதனால தான் கர்த்தர் யூதாவை தேர்ந்தெடுத்தார். அல்லேலூயா. யூதாவை துதி என்பதனால் மாத்திரமல்ல, யூதாவுக்கு ஒரு பெரிய குவாலிட்டி இருக்கு. What is the quality of Judah? Judah can transform a weapon to a tool. Amen. யூதா நடுவுல நின்று வருகிற ஆயுதத்தை அப்படியே ஒரு கருவியாய் மாற்றி அதை ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் மாற்றி விடுவான். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே என்னையும் அப்படி மாற்றும். உங்க குடும்பத்துக்கு விரோதமா ஆயுதங்கள் உருவாக்கப்படும் என்று நான் சொன்னேனே, அது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உங்களை கொண்டு தான் அந்த ஆயுதத்தை கர்த்தர் கருவியாய் மாற்றி ஆசீர்வாதத்தை உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்க போகிறார். அல்லேலூயா. எந்த ஒரு குடும்பத்தையும் எந்த ஒரு ஊழியத்தையும் எந்த ஒரு தனி நபரையும் டார்கெட் பண்ணி ஒரு ஆயுதத்தை சத்துரு உண்டாக்கும் பொழுது அவனுக்கு தெரியாது யாருக்கு விரோதமாக அவன் உருவாக்குறானோ அவர்களை கொண்டே கர்த்தரால் என்ன செய்யும். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? மோசேயை அழிக்க வேண்டும் என்ற உபாயம் எங்கிருந்து புறப்பட்டதோ அங்க வச்சே மோசேயை வளர்த்தவர் நம்ம ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆமென். எலியாவை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிஞ்ச அம்மாங்க யேசபேல். ஆமென். ஆனா யேசபேலின் எல்லைக்குள்ளே வைத்து எலியாவை பாதுகாத்தவர் நம்முடைய தேவன். நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், மேபி எனிதிங் எங்க இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம், சத்துருவின் எல்லா திட்டங்களுக்கும் மேலாக கர்த்தர் ஒரு ஜெய கொடியை உங்களுக்கு ஏற்ற போகிறார். வெள்ளம் போல சத்துரு வருவான் என்பது உண்மை என்று சொன்னால் ஆவியானவர் கொடி ஏற்றுவார் என்பது அதை விட பல மடங்கு உண்மை. ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை உபாயங்களை சத்துரு, எத்தனை வல்லமையான போராயுதங்களை நமக்கு விரோதமாக அவன் தீட்டினாலும் ஒரு நம்பிக்கை நமக்கு உண்டு. அதை மாற்றி எடுக்க கர்த்தர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஆமேன். ஏன் கர்த்தர் என் வாழ்க்கையில் இதை அனுமதிச்சார்? அதானே உங்களுடைய கேள்வி. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எதை அனுமதித்தாரோ அதை வைத்துத்தான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமேன். இதை ஏன் கர்த்தர் எனக்கு அனுமதிச்சார்? இது ஏன் என் வாழ்க்கையில நடக்குது? நான் கர்த்தரை நம்புறேன், நான் கர்த்தருக்கு உண்மையா வாழ நினைக்கிறேன், என்னால் இயன்ற மட்டும் பரிசுத்தத்தை நான் கடைபிடிக்க விரும்புறேன், சபைக்கு வர்றேன், கர்த்தரை ஆராதிக்கிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஜெபிக்கிறேன், ஆனாலும் ஏன் எனக்கு இது நடக்கிறது? ஏன் தெரியுமா? உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஆயுதத்தையும் ஒரு பெரிய கருவியாய் நமக்காக மாற்றுகிற ஒரு தேவன். ஆமென். அவன் கட்டுகிற வரையும் பார்த்தார். ஆமென். அந்த ஆயுதம் உருவாக்கும் போதே அவன் கையை உடைச்சிருக்கலாம்ல. நம்ம ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் அவனை உருவாக்குனேன். என்ன ஆண்டவர்? நிறைய நேரத்தில் நம்ம கேட்போம், நீங்க என்னப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? ஆமென். 40 நாள் ஒருத்தன் வந்து உங்களை நிந்தித்துட்டு இருக்கான், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே ஆண்டவரே. ஒரே ஒரு இடி, ஒரே ஒரு மின்னல் கோலியாத்தை தூக்கி இருக்கலாம் நம்ம ஆண்டவரால. ஆனா கோலியாத்தை தான் நேரடியாய் கையாளாமல் தன்னுடைய தாசனாகிய தாவீதை வைத்து நான் சொல்றேன், ஒரு மீடியேட்டர் ஆண்டவருக்கு தேவை. நான் சொன்னேனே ஒரு வார்த்தை, பிசாசு ஒரு மனுஷன் மூலமாக கிரியை செய்வான் என்று சொல்லி, அதே போலதான் ஆண்டவருக்கும் ஒரு மனுஷன் தேவை. நான் ஒருவனை தேடினேன். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் லட்சங்களை அவருடைய கண்கள் தேடல, ஒருத்தரை தேடுகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க, நான் அந்த ஒருத்தியா இருக்கணும், நான் அந்த ஒருத்தனா இருக்கணும்? ஏன் தெரியுமா? உங்கள் வழியாக வரும் பொழுது தான் சாபங்களும் ஆசீர்வாதமா மாறும். ஆமென். அல்லேலூயா. சபிக்கணும்னு வந்து மலையின் மேல் நின்று இந்த யாக்கோபின் சந்ததியை பிலேயாம் பார்த்த பொழுது, ஆமென், அந்த உதடுகளை ஆண்டவர் அப்படியே ட்விஸ்ட் பண்றார். யாக்கோபே, உன் கூடாரங்கள் எவ்வளோ அழகா இருக்குப்பா. ஹல்லேலூயா. மயங்கிட்டார் அழகுல. ஏன் அந்த அழகுல மயங்கினார் தெரியுமா? ரொம்ப அற்புதமான விஷயம். அவர்கள் எப்பவுமே போய் ஒரு குடியிருப்பு, அவங்க போய் எங்கேயாவது ஒரு இடத்துல டென்ட் போட்டு தங்குறாங்கன்னா, இந்த கோத்திரம் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி இருக்கணும், இந்த கோத்திரம் சைட்ல இருக்கணும், இந்த கோத்திரம் பின்னாடி இருக்கணும். இப்படி ஒரு கட்டமைப்புல தான் என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து கச்ச மச்ச கச்ச மச்சான்லாம் அவங்க போய் என்ன பண்ண மாட்டாங்க. ஒரு வரையறை அவங்களுக்கு. மேலேருந்து பார்த்தா அது சிலுவை மாதிரியே இருக்குமா. ஹல்லேலூயா. மலை மேலேருந்து பார்த்தா கொஞ்ச நேரம் தானே, எப்படியாவது ஒன்று இருக்கலாம் இல்ல. கர்த்தர் சொன்னபடி தான் அவங்க அழகாக கூடாரத்தை போடுவாங்க. அதை பார்த்த உடனே ஹல்லேலூயா, சாபம் ஆசீர்வாதமாய் மாறும். எல்லாருக்குமே சாபம் ஆசீர்வாதமாக மாறாது, எல்லாருக்குமே ஆயுதம் கருவியாய் மாறாது. யாருக்கு தெரியுமா? கொஞ்ச நாள் தான் இந்த பூமியில் இருக்க போகிறோம். ஆனால் இந்த கொஞ்ச நாளாக இருந்தாலும் இந்த கூடாரத்தில் வாழ்ந்தாலும் அங்கே ஒழுக்கத்தோடும் ஒழுங்காய் வாழுகிறவர்களுக்கு.
ஹல்லேலூயா. கொஞ்ச நேரத்தில் ஆசிரியர், கொஞ்ச நேரத்தில் ஆண்டு எழும்பி மேகம் கிளம்பிருச்சா நம்மளும் கிளம்பிடணும். சும்மா கொஞ்ச நேரம் தானே அப்படியே உட்காருவோம். அப்படி அல்ல, இப்படித்தான். ஹல்லேலூயா. ஒரு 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 கேரக்டர் நமக்கு இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? நான் இப்படித்தான். ஆமென். எது வந்தாலும் ஏது மாறினாலும் நான் மாற மாட்டேன். ஆமென். சில விஷயங்களில் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டிசிஷன் எடுப்பேன். When it comes to God கண்டிப்பாக நான் ஒத்து போகவே மாட்டேன். ஆமென். நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அப்படி நான் ஒத்து போகாததுனால தான், நான் ஒருவேளை ஒத்து போயிருந்தா அது எனக்கு ஆயுதமாய் மாறி இருக்கும். ஆமென். சில டைம் சில பேர் நமக்கு கொடுக்குற ஐடியாஸ் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒத்து போகிற மாதிரியே இருக்கும். இதை செஞ்சால் நமக்கு நல்லது நடந்துரும் போல இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இல்லை, கர்த்தருக்காக நீங்கள் நிற்கும் பொழுது தான் அது ஆயுதம் போல வந்தாலும் அது என்ன பண்ணிடும்? கருவியாய் மாறிடும். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல சொல்லுகிற ஒரு வார்த்தை, இன்றைக்கு அநேக உபாயங்கள் அநேக ஆயுதங்கள் உங்களுக்கு விரோதமாக தீட்டப்பட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா? நடுவில் நின்று. ஆமென். நடுவில் நில்லுங்க. ஆமென். உங்களுக்கு தெரியுது பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, நடுவில் நில்லுங்க. யாரை போல? ரூபனை போல. அல்லேலூயா. எஸ்தரை போல, மொர்தெகாயை போல. இந்த வேத புத்தகத்துல ஆபத்தாய் வந்த அநேகரை கர்த்தர் ஒரு மனுஷர்களை நடுவில் நிறுத்தி தான் மாற்றிருக்கிறார். ஆமென். இன்னைக்கு சர்ச்சுக்கு வர நீங்க தான், நீங்க மட்டும் இன்னைக்கு நடுவுல நின்னுட்டீங்கன்னா உங்கள் தலைமுறைகள் கர்த்தருக்கு, ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும். ஆனா தலைமுறை தலைமுறையா அது தேவனுடைய சந்ததி எனப்படும். ஏன் தெரியுமா? அந்த ஒரு சந்ததி நடுவுல நின்றார்கள். அல்லேலூயா. நம்ம விட்டுட்டு வந்து இன்றைக்கு இயேசுவை ஒருவேளை ஆராதிச்சு கொண்டிருக்கலாம். ஆனா நம்ம விட்டு வந்த விக்கிரகத்தின் கிரியைகள், பாரம்பரியங்கள் நம்ம வாசிக்கிறதின்படியே எகிப்தியர்களை போல பின்தொடர்ந்து வரும். ஆமென். ஆனா உறுதியா நின்னு பாருங்க, கர்த்தர் அதை அழித்து அதுக்கப்புறமா வசனம் சொல்லுது, இனி நீ காண்பதில்லை. கை உயர்த்தி சொல்லுங்களேன், இனி நான் காண்பதில்லை, இனி எனக்கு விரோதமான ஆயுதம் வாய்ப்பது இல்லை. இனி வருகிற எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் கருவியாய் மாற்ற போகிறார். எல்லா சுவர்களுக்கு மேலாக என்னை கொடியாய் பரவச் செய்ய போகிறார். ஆமென். எல்லாரும் எழும்பி நின்று ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது? ஆமென். என் வாழ்க்கையில கர்த்தர் அனுமதித்த எல்லாவற்றுக்காகவும் நன்றின்னு சொல்வீங்களா? ஏன் தெரியுமா? எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிக்கிற கர்த்தர் நமக்கு உண்டு. ஆமென். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஏசப்பா எல்லாவற்றுக்காக நான் நன்றி சொல்ல. புலம்புகிறது நமக்கு கொடுக்கப்பட்ட ஆடை அல்ல சகோதரியே, நமக்கு கர்த்தர் துதியின் ஆடையை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம பார்த்த செய்தி ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லி அவர்கள் கர்த்தரை துதித்தாங்க. ஏன் தெரியுமா? ரட்சகர் வந்துட்டாரு, என்னை ரட்சிக்க ஒரு தெய்வம் இருக்கிறார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஆமென். கைகளை உயர்த்தி கர்த்தரை பார்த்து ஆண்டவரே, நாங்க நம்புறோம்ப்பா. உங்க உதடுகளை அசைத்து கர்த்தரை சொல்லுங்களேன். உங்க அறிக்கையை கர்த்தர் கவனிக்கிறார். அப்பா, எது வந்தாலும் அதை நன்மைக்கு ஏதுவாய் மாற்ற உம்மால முடியும். இந்த உபத்திரவம், இந்த வியாதி, இந்த படுக்கை, இந்த இயலாமை, இந்த நெருக்கடி ஏனப்பா என்று கேட்கிறாயோ, கர்த்தர் சொல்லுகிறார், இதை வைத்து தான் நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். மொர்தெகாயே, நான் கர்த்தருக்கு உண்மையாய் நின்று கொண்டிருந்தேனே, நான் என்னுடைய வேலையை நான் பாட்டுக்கு செஞ்சிட்டு இருந்தேனே, ஆனா இந்த ஆமான் எனக்கு விரோதமாய் எழும்புவதற்கு நான் என்ன செய்தேன்? மொர்தெகாயே, நீ வாசற்படியில் நிற்க அழைக்கப்பட்டவன் அல்ல, நீ அரண்மனைக்குள் வந்து ஆள அழைக்கப்பட்டவன். உன்னை அரண்மனைக்குள் கொண்டு வர நான் பயன்படுத்துகிற கருவிதான் ஆமான். ஓரே காலா ஷே காலா துரே தரா ரிகலோ ஷேதரலா. கைகளை அசைச்சு சொல்லுங்க, உம்மை நம்புகிறேன். ஆபத்துகளை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற கர்த்தர் நீரப்பா. என்னை அழிக்க நினைக்கிற சத்துருவை கொண்டே, அவன் திட்டங்களை கொண்டே, அவன் உபாயத்தை கொண்டே, ஓ இவன் வாழவே கூடாதுன்னு நினைச்ச அந்த சத்துருவின் அரண்மனையில் வைத்தே வாழ வைத்த கர்த்தர். சொல்லுங்க, நாங்க நம்புகிறோம். அன்றைக்கு மோசேக்கு செய்தவர், அன்றைக்கு மொர்தெகாய்க்கு செய்தவர், அன்றைக்கு யோசேப்புக்கு செய்தவர் எங்களுக்கும் செய்ய வல்லவர். சத்துருவின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்காமலே சத்தியத்தின் பாதையிலே என்னை திருப்பி நடத்தி நீரே. கைகளை உயர்த்தி சொல்லுங்க. சத்ரு நிறைய திட்டங்களை போட்டான், ஆனா நீங்க அவன் இஷ்டத்துக்கு என்ன ஒப்பு கொடுக்கல. ஓசன்னா என்று நான் ஓயாமல் துதித்து உம் நாமத்தை உயர்த்திடுவேன். கரங்களை தட்டி பாடலாமா? ஓசன்னா என்று நான் ஓயாமல் துதித்து உம் நாமத்தை உயர்த்திடுவேன். உற்சாகத்தோடு ஓசன்னா என்று நான் ஓயாமல் துதித்து உம் நாமத்தை உயர்த்திடுவேன். ஹோசன்னா ஓசன்னா என்று நான் ஓயாமல் துதித்து உன் நாமத்தை உயர்த்திடுவேன். கரங்களை அசைத்து சத்துருவின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்காமலே சத்தியத்தின் பாதையிலே என்னை திருப்பி நடத்தி நீரே. ஆமென். சத்துருவின் இஷ்டத்திற்கு, அவன் இஷ்டத்திற்கு ஒப்பு கொடுக்காமலே என்னை ஒப்பு கொடுக்கலையே. சத்தியத்தின் பாதையிலே என்னை திருப்பி நடத்தி முழு பலத்தோடு ஓசன்னா என்று நான் ஓயாமல் துதித்து உம் நாமத்தை உயர்த்திடுவேன். ஹோசன்னா ஹோசன்னா என்று நான் ஓயாமல் துதித்து உம் நாமத்தை உயர்த்திடுவேன். கரங்களை உயர்த்தி ஓசன்னா என்று நான் ஓயாமல் துதித்து உம் நாமத்தை ஓசன்னா பாடலாமா? ஹோசன்னா ஹோசன்னா என்று நான் ஓயாமல் துதித்து உம் நாமத்தை உயர்த்திடுவேன். ஹalleluya. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? என் சத்துருவின் இஷ்டத்திற்கு அவர் என்னை ஒப்பு கொடுக்கவில்லை. எனக்கு விரோதமாக எழும்பின ஆயுதத்தை என்னை ஆசீர்வதித்து கருவியாய் மாற்றின கர்த்தர் அவர். வெள்ளம் போல வந்த சத்துருவின் கிரியைகளை கொடியேற்றி உயர்த்தி வைத்தவர். நாங்க நம்புகிறோம்பா, இந்த சுவர் மேல் நாங்கள் படருவோம், நாங்கள் உயர எழும்புவோம். எங்களை ஒடுக்க நினைத்த சத்துருவுக்கு முன்பாக சொல்லுங்க, சபையா நாங்க எழும்புவோம், சபையா நாங்க எழும்புவோம், நாங்க எழும்புவோம். கழுகை போல சிட்டை அடித்து எழும்புவோம். இவன் கதை முடிந்தது என்று சத்துரு நினைத்த மாத்திரத்திலே அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணும் கர்த்தர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.